வணக்கம் நண்பர்களே. மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் எப்பொழுதும் நீல நிற டர்பன் அணிந்திருப்பார். சற்று வெளிர் நீலம் என்று வேணால் சொல்லலாம் சொல்லலாம். அது ஏன் அவர் அணிந்திருக்கிறார் என்று அடிக்கடி அவரை குறித்து ஒரு ஒருவர் கேட்கிறார். நீங்கள் ஏன் இப்பொழுதும் வெளிர் நீல நிறம், நீல நிறம்னு வச்சுக்கோங்க, ஏன் அதை அந்த டர்பன் அந்த கலர்லேயே அணிஞ்சுக்கிறீங்க? அவருடைய பெரும்பான்மையான புகைப்படங்கள் பாருங்கள். அவர் முனைவர் பட்டம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்ட முனைவர் பட்டம் வழங்கப்பட்ட விழாவின் போது எப்போதும் வெளிர் நிற தலப்பாயுடன் காட்சியளிப்பது அப்படிங்கிற குறித்து சில பேர் கேட்டிருக்காங்க. அப்போ சொல்லியிருக்கார், கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நான் பட்டம் வாங்கும்போது பல்கலைக்கழகத்தின் வேந்தரான எடின்பர்க் டியூக், மறைந்த இளவரசர் பிலிப், அப்போது நான் அணிந்திருந்த நீல தலைப்பாகையை சுட்டிக்காட்டி அவரது தலைப்பாகை நிறத்தை பாருங்கள் என்று பேசிய தருணங்களை என்னால் மறக்க முடியாது. மற்றவங்களாம் கூப்பிட்டு இது பாருங்கள், இந்த கலர் நல்லா இருக்குது அப்படின்னு. அந்த வெளிர் நீலம் அவருக்கு பிடித்த நேரமாக இருந்திருக்கிறது. அதற்கு பிறகு கேம்பிரிட்ஜில் இருந்த நாட்கள் அவர் நண்பர்கள் அவரை ப்ளூ டர்பன் அப்படின்னு தான் கூப்பிட்ருக்காங்க. கேம்பிரிட்ஜில் உள்ள ஆசிரியர்கள் ச ஆசிரியர்களும் சகாக்களும் வாதத்திற்கு தயாராக இருக்கவும் ஒருவரின் கருத்துக்களை அச்சமின்றி தெளிவாக வெளிப்படுத்தவும் எனக்கு கற்றுக் கொடுத்தனர் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. இந்த நற்பண்புகள் அறிவுசார் உண்மையை நோக்கி செல்வதற்கும் இடைவிடா இடைவிடாத விருப்பமும் கேம்பிரிட்ஜில் எனக்குள் புகுத்தியது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். இது அவருடைய நற்பண்புகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அவர் மறைந்த அந்த தினத்தில் அவரை பற்றி நல்ல செய்திகள் பகிர்வதில் tamilagamtimes channel பெருமைப்படுகிறது. தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும்.